இன்னைக்கு மாமரங்க பூஞ்சோலே மாமரங்க பூஞ்சோலே, நான் மயிலி வந்து தங் தங்கும் மேடம் மயிலி வந்தா தங்குந்தோரே. நான் மயிலி மனஞ்செடிஞ்சு மயிலி மனஞ்செடிஞ்சு நான் மாமரத்தெலொண்டுனது மாமரத்தெலொண்டுனது. இன்னைக்கு மாமரத்துங்கிளாளே மாமரத்துங்கிளாளே இன்னைக்கு ஒரு மண்ணு சளம் தண்ணி வரும் மண்ணு சளம் தண்ணி வரு. நான் வளர்ந்த இடத்து தண்ணி இன்னு வளர்ந்த இடத்து தண்ணி இன்னு நான் வாரி குடிப்போம் என்ன வாரி குடிப்போம் என்ன. இன்னைக்கு வண்டு மொதங்கி வரு வண்டு மொதங்கி வரு, இன்னைக்கு வானம் பாசங்கட்டி வரு வானம் பாசங்கட்டி வரு. என்ன பெத்தோ வாழத்த எம்பக்க இருந்தா வாழத்த எம்பக்க இருந்தா நீ வண்டே ஒதுக்கும் இங்கு வண்டே ஒதுக்கும் இங்கு, இன்னைக்கு வானம் பாசம் தள்ளும் இங்கு வானம் பாசம் தள்ளும் இங்கு. நான் நீங்கள் வெத்த செல்லம்மாவோ நீங்கள் வெத்த செல்லம்மாவோ, இன்னைக்கு நான் பிறந்த மளியிலே நான் பிறந்த மளியிலே நம்ம வந்தேஞ்சில காலோ அம்மா வந்தேஞ்சில காலோ. இன்னைக்கு மாமரங்க பூஞ்சோலே மாமரங்க பூஞ்சோலே, நான் மயிலி வந்த தங்குந்தோரே மயிலி வந்த தங்குந்தோரே. இன்னைக்கு மாமரத்துங்கிளாளே மாமரத்துங்கிளாளே இன்னைக்கு மண்ணு சளம் தண்ணி வரும் மண்ணு சளம் தண்ணி வரு. நான் மயிலி மணஞ்செடிஞ்சு மயிலி மணஞ்செடிஞ்சு நான் மாமரத்தெலொண்டுனது மாமரத்தெலொண்டுனது. இன்னைக்கு மாமரத்துங்கிளாளே மாமரத்துங்கிளாளே இன்னைக்கு மண்ணு சளம் தண்ணி வரும் மண்ணு சளம் தண்ணி வரு. நான் வளர்ந்த இடத்து தண்ணி இன்னு வளர்ந்த இடத்து தண்ணி இன்னு நான் வாரி குடிப்போம் என்ன வாரி குடிப்போம் என்ன. இன்னைக்கு வண்டு மொதங்கி வரு வண்டு மொதங்கி வரு, இன்னைக்கு வானம் பாசம் கட்டி வரு வானம் பாசம் கட்டி வரு. என்ன பெத்தோ வளர்த்த எம்போய் மடியோ வளர்த்த எம்போய் மடியோ, இன்னைக்கு நான் பிறந்த மளியிலே நான் பிறந்த மளியிலே இன்னைக்கு வண்டு மோதங்காச்சு வண்டு மோதங்காச்சு, இன்னைக்கு வானப்பாசம் கட்டாச்சு வானப்பாசம் கட்டாச்சு.
இன்னைக்கு பூ மரங்க பூஞ்சோலை பூ மரங்க பூஞ்சோலை நான் பொண்ணா வந்த தங்குந்தோரே பொண்ணா வந்த தங்குந்தோரே. நான் பொண்ணா மனஞ்செடிஞ்சு பொண்ணா மனஞ்செடிஞ்சு நான் பூ மரத்தை ஒண்டுனது பூ மரத்தை ஒண்டுனது. இன்னைக்கு பூ மரத்துங்கிழாலே பூ மரத்துங்கிழாலே இன்னைக்கு பொண்ணு சளம் தண்ணி வரு பொண்ணு சளம் தண்ணி வரு. நான் பிறந்த இடத்து தண்ணி இன்னு பிறந்த இடத்து தண்ணி இன்னு நான் போய் குடிப்போம்னா போய் குடிப்போம்னா. இன்னைக்கு புழுக மதங்கி வரு புதுவா மதங்கி வரு இன்னைக்கு புது பாசம் கட்டி வரு புது பாசம் கட்டி வரு. இன்னைக்கு என்ன பெத்த தேட எம்ப கருந்த தேட எம்ப கருந்த இன்னைக்கு புழுவே ஒதுக்குமிங்கு புழுவே ஒதுக்குமிங்கு இன்னைக்கு புது பாசம் தள்ளுமிங்கு புது பாசம் தள்ளுமிங்கு. நான் நீங்கள் வெத்த செல்லம்மாவோ நீங்கள் வெத்த செல்லம்மாவோ நான் சீதையம்மா வந்திருந்த சீதையம்மா பூரணஞ்சே. இன்னைக்கு பூ மரங்க பூஞ்சோலை பூ மரங்க பூஞ்சோலை நான் பொண்ண வந்த தங்குந்தோரே பொண்ண வந்த தங்குந்தோரே. நான் பொண்ணா மனஞ்செடிஞ்சு நான் பூ மரத்தில் ஒண்டுனது பூ மரத்தில் ஒண்டுனது. இன்னைக்கு பூ மரத்துங்கீழாலே இன்னைக்கு பொண்ணு சளம் தண்ணி வரு பொண்ணு சளம் தண்ணி வரு. இன்னைக்கு புழுவா மதங்கி வரு இன்னைக்கு புது பாசம் நான் பிறந்த இடத்து தண்ணி இன்னு பிறந்த இடத்து தண்ணி இன்னு நான் போய் குடிப்போம்னா போய் குடிப்போம்னா. இன்னைக்கு புழுவா மதங்கி வரு புது பாசம் கட்டி வரு. எனதேடுங்குரு வழியோ என்னை பெத்த தேட எம் போய் மடியோ தேட எம் போய் மடியோ. இன்னைக்கு எங்களோட மளியிலே இன்னைக்கு நான் பிறந்த மளியிலே நான் பிறந்த மளியிலே இன்னைக்கு புழுகு மொதங்காச்சு புழுகு மொதங்காச்சு இன்னைக்கு புது பாசம் கட்டாச்சு புது பாசம் கட்டாச்சு. எனக்கு ஆறு நாளரு மலாறு நாளருமா என்னடா இசுக்கும் திருமலா இசுக்கும் திருமோ. இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.